வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சம குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வருஷப்படி பாடலன் எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முகர வண்டலில் துவங்கும் திருப்பெருந்துறை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருடுடும் திருப்பெருந்துறை அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர. இந்த பாடல் முருகா பெண் ஆசையற்று உன் ஆசை பற்ற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கார பாடப்பெற்ற பாடல். தனன தந்தனன் தனதன தனதன தனன தந்தனன் தனதன தனதன தனன தந்தனன் தனதன தனதன தனதான என்ற சந்தகுறிப்பையுடைய பாடல். பாடல் அவரோட பார்க்கலாம். முகர வண்டெழும் கருமுகில் அலையவும் முதிய நஞ்சு உமிழ்ந்த அயில் விழி குவியும் முகில சந்திரன் பொரு நுதல் ஏறவும் அமுதூறும் முருகு தங்கு செம் துகிர் இதழ் தெரியவும் மருவு சங்கம் நின்று ஒலி கொடு பதறவும் முழுது அன்பு தந்த அமளியின் உதவிய அனுராக சிகர கும்ப குங்கும புழகித தனம் இரு புயம் புதைந்திட நடு இடைவெளி தெரியல் இன்றி ஒன்றிட உயிர் உயிருடன் உற மேவி திமிர கங்குல் இன்பு உதவிடும் அவசர நினைவு நெஞ்சு நின்று அற அவர் முகம் அது தரிசனம் செய்யும் பரிவர இனி அருள் புரிவாயே. மகரம் நின்ற தெள் திரை பொறு கனை கடல் மருகி அஞ்சி வந்து அடி தொழுதிட ஒரு வடிகொள் செம் சரம் தொடுபவன் இருபது புயவீரன் மடிய அங்கு சென்று அவன் ஒரு பது முடி முடிய முன்பு மண்டு அமர் பொழுது அமர் நிழல் மதில் இலங்கையும் பொடிபட அருள் அரி மருகோனே. நிகரில் அண்டம் என் திசைகளும் மகிழ்வுற விறகு கொண்டு நின்று அழல் அழகுறு மயில்மிசை நினைவின் உந்தி அம்புவிதனை வலம் வரும் இளையோனே. நிலவு அரும்பு தன் தரளமும் மிளிர் ஒளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழல் குருந்தமும் செறிது செறிதுரை வளர்வுறு பெருமாளே. ஆஹா, என்ன அற்புதமான பாடல். இப்ப பாடலுடைய முதல் பகுதி. முகர வண்டு எழும் கருமுகில் அலையவும் முதிய நஞ்சு உமிழ்ந்த அயில் விழி குவியவும் முகில சந்திரன் பொரு நுதல் வேரவும் அமுதூறும் முருகு தங்கு செம் துயிர் இதழ் தெரியவும் மருவு சங்கம் நின்று ஒலிகொடு பதறவும் முழுது அன்பு தந்த அமளியின் உதவிய அனுராக சிகர கும்ப குங்கும புழகித தனம் இருப்புயம் புதைந்திட நடு இடைவெளி தெரியலின்று ஒன்றிட உயிர் உயிருடன் உரமேவி திமிர கங்குல் இன்பு உதவிடும் அவசர நினைவு நெஞ்சின்று அற அவர் முகம் அது தரிசனம் செய்யும் பரிவு அற இனி அருள் புரிவாயே. ஒளி செய்யும் வண்டுகள் மலர் மனத்தேனை மோந்து உண்ண வந்த வண்டுகள் எழுந்து மொய்க்கும் கரிய கூந்தல் அலைச்சல் உறவும் பெருவிஷத்தை உமிழ்கின்ற வேல் போன்ற கண்கள் குவியும் அரும்பி மலரும் பிறைச்சந்திரனை ஒத்த நெற்றியில் வேர்வை எழவும் இதழ் ஊறலாம் அமுது ஊறுகின்ற நறுமணம் தங்கும் செவ்விய பவளம் போன்ற வாயுதழ் தெரியவும் பொருந்திய சங்கு போன்ற கண்டம் கழுத்திலிருந்து வெளிப்படும் புட்குரல் ஒலியோடு பதட்டம் உறவும் முழு அன்பையும் தந்து படுக்கையில் காட்டிய காமப்பற்றுக்கிடமானதும் சிகரம் மலை போன்றதும் குடம் போன்றதும் குங்குமம் பூசியுள்ளதும் புலகாங்கிதம் கொண்டதுமான கொங்கைகள் இரண்டு புயங்களிலும் அணிந்திட மத்தியிலே வெளியிடம் தெரியாத வண்ணம் ஒருவரை ஒருவர் இறுகி அணிந்திட இறுக அணைந்திட உயிரும் உயிரும் கலந்து பொருந்த கூடி இருண்ட இரவில் இன்ப உதவிடும் கலவி இன்பத்தை தந்து உதவும் அவசர நினைவு சமயங்களின் ஞாபகம் நெஞ்சிலிருந்து ஒழிந்து போக அந்த மாதர்களின் முக தரிசனத்தை செய்ய விரும்பும் அன்பு ஒழிந்து போக இனி எனக்கு அருள் புரிவாயாகன்னு வேண்டிக்கிறார். முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில மகரம் நின்ற தெள் திரை பொறு கனை கடல் மருகி அஞ்சி வந்து அடிதொழுதிட ஒரு வடிகொள் செம்சரம் செம்சரம் தொடுபவன் இருபது புயவீரன் மடிய அங்கு சென்று அவன் ஒரு பது முடி முடிய முன்பு மண்ட அமர் பொருது அமர் நிழல் மதில் இலங்கையும் பொடிபட அருள் அரி மருகோனே. நிகரில் அண்டம் என் திசைகளும் மகிழ் உற விறகு கொண்டு நின்று அழகுரு மயில்மிசை நினைவு உந்தி அம்புவிதனை வலம் வரும் இளையோனே. நிலவு அரும்பு தன் தருணமும் மிளிர் ஒளிர் பவளமும் பொறும் பழனமும் அழகுற நிழல் குருந்தமும் செறிதுரை வளர் உரு பெருமாளே. மகரமீன்கள் தெள்ளிய திரைகள் மோதும் ஒலிகடல் வருணன் கலக்கத்தோடு பயந்து தன்னுடைய திருவடியில் தொழுது வணங்கும்படி ஒரு கூர்மையான செவ்விய அம்பை செலுத்தியவன் இருபது புயங்களை கொண்ட வீரன் ராவணன் இறக்கும்படி அங்கு இலங்கைக்கு போய் அவனுடைய ஒரு பத்து தலைகள் மடிபட முன்பு நெருங்கிய போரை செய்து அமர் நிழல் நிழல் அமர் ஒளிபொருந்திய மதில் சூழ்ந்த இலங்கை நகர் பொடிபட அருளினவனுமான திருமாலின் மருகனே. நிகரில் ஒப்பில்லாத சிறந்த அண்டங்களிலும் எட்டு திசைகளிலும் உள்ளவர்கள் மகிழ்ச்சி கொள்ள சாமர்த்தியத்துடன் ஏறி நின்று அழகு பொருந்திய மயிலை மனோவேகத்தினும் அதிவேதம் அதிவேகமாக செலுத்தி அம்புவிதனை அழகிய பூலோகத்தை வளம் வலம் வந்த இளையோனை. நிலவொளி போல வெள்ளொளி வீசும் குளிர்ந்த முத்துக்களும் விளங்கி ஒளிதரும் பவளமும் கலந்து இலங்கும் வயல்கள் அழகு தர நிழல் தரும் குருந்த மரம் நிறைந்த துறை இடமாகிய திருப்பெருந்துறையில் விளங்கி வீற்றிருந்து அருள்புரியும் பெருமாளே அருள் புரிவாயே அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல நடு இடைவெளி அப்படிங்கிறார். அதாவது நடு இடைவெளி தெரியாதவாறு ஒன்றிடல் அணிந்து சேருதல். தோளும் தாளும் பிணைந்து உரு ஒன்று எய்தி நல்லு நாடு நாகர் நுகர்ச்சி நடத்துறோங்கிறார். சிந்தாமணியில ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது பாடல். அடுத்தது கனை கடல். கடல் வந்து அதாவது வருணன் அஞ்சி வரும்படி கடல் மீது அம்பு ஏவிய வரலாறு இருக்குன்னு திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது நிழல் மதில் இலங்கையும் பொடிபட அருள் அறிமருகம். ராவனுடைய ஆணைக்கு அஞ்சி சூரியன் இலங்கையில் புக முடியாது இருந்தான். அதனால நிழல் மதில் இலங்கையினார் அப்படின்னு சொல்ல அது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அது ரொம்ப பிரமாதமா குருநாதர் படிச்சிருக்கார். அருள் புரிவாயே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல முகர வண்டு எழும் கருமுகில் அலையும். முகரம்னா ஒலிக்கிறது, கருமுகில்னா கரிய மேகம், கருமையான கூந்தலை குறிக்கிறது. கூந்தல்ல சூடியுள்ள மலர்களில் தேனை உண்ண வண்டுகள் சூழ்ந்து ரீங்காரம் செய்கின்றன. முகில சந்திரன் ஒரு முதல் வேரம். முகில்னா முகிலம், முகில்னா முகிழ், முகிலம்னா அரும்பு. செந்துயிர் இதழ் தெரியும். துகிர்னா பவளம், செந்துயிர்னா செம்பவளம். அவசர நினைவு நெஞ்சு நின்றார். அவசரம்னா சமயம் விரைந்து, அவ்வப்போது விரைந்து வந்து பொருந்திய நினைவுகள் நெஞ்சிலிருந்து நீங்கி போக.
மகரன்ற தென் திரை பொறு கனைகடல் மருகி அஞ்சி வந்து அடி தொழுதிட ஒரு வடிகொள் செம்சரம் தொடுபவன். ராமச்சந்திரமூர்த்தி நானாவிதமான எண்ணங்களாகிய அலைகள் ஒடியாது வீசுகின்ற சம்சாரமாகிய சமுத்திரத்தில் வைராக்கியமாக அணையை கட்டி அதனை கடந்து சென்று இலங்கையிலிருந்து காம குரோதையராகிய அசுரர்கள் அழித்தார் என்பது பொருள். நிலையாத சமுத்திரமான துறைகளில் மூழ்கின்னு திருத்தணி திருப்புகழ் சொன்னார். அது மாதிரி இந்த க இந்த கதை இந்த கதை நம்ம ஏற்கனவே திருப்புகழ் படிக்கும்போது படிச்சிருக்கோம் நிறைய இடங்கள்ல. ம் அடுத்தது இருபது புய வீரன் மடி அங்கு சென்று அவன் ஒருபது முடி முடிய முன்பு மண்டு அமர் பொழுது நிழல் அமர் மதில் இலங்கையும் பொடிபட அருள் அரிமருகோன். நிழல்னா ஒளி, அதாவது ராமனுடைய ஆணைக்கு அஞ்சி சூரியன் இலங்கை மீது இயங்கலை, அதனால மதில்கள் மீது வெயில் படியலை, நிழல் தங்கி இருந்ததுன்னு சொல்லலாம். ம் திருஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு சார் இதே கருத்தை. பகலவன் மீது இயங்காமை காத்த பதியோந்தனை இகழ் அழிவித்தவன் ஏத்து கோயில் ராமேஸ்வரம் புகழியூர் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் புந்தியால் அகலிடம் எங்கும் நின்று ஏத்த வல்லார்க்கு இல்லை அல்லலேங்கிறார். நினமுடு திருப்பூர் சொல்றாரு குருநாதர். பந்து அணைந்த மெல் விரலால் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் திண்கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்து உகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் படகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனை அனையவர்கள் செம்மை மிக்க அந்தனர் தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணி அழுந்தூர் நின்று அமர்ந்த அமரர் கோவேன்னு திருமங்கை ஆழ்வார் சொல்றார். அது ஒரு இதை வச்சுக்குவோம். நம்ம குருநாதர் சொல்றார் திருப்பூர்ல எங்க புனரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்பதி போலமணி மகுடசரங்கள் தாம் ஒருபதும் மாறி புவி இடை உருள முனிந்து கூர்கனை உருசிலை வடிய வடி வலிந்து நாடிய புயல் அதிவிரல் அரி விண்டு மால் திருமருகோன்கிறார் நினமுடு திருப்பூர்ல. நீரில் அண்டம் என் திசைகளும் மகிழ்வுற விரைவு கொண்டு அழகுரு மகிழ்வு சென்று நினைவில் உந்தி அம்புவிதனை வலம் வரும் இடையோன். இது சிவபெருமானுடைய திருக்கரத்தில் இருந்த மாதுளங்கனிக்கு ரெண்டு பேரும் போட்டி போட்டு முருகப்பெருமான் மயில் மீது உலகை வலம் வந்த வரலாறு படிச்சிருக்கோம். நிழல் குருந்தமும் செறிதுறை வளரூர் பெருமாள். நிழல் தருகின்ற குருந்த மரங்கள் நெருங்கி வளர்ந்துள்ள துறையில் எழுந்தருடைய பெருமையில் மிக்கவரேன்னு போற்றார். குருந்த மரம் உள்ள துறையினால திருப்பெருந்துறைன்னு பேர். திருப்பெருந்துறை என்னும் அற்புத திருத்தலம். இந்த தலத்துல இந்த தலத்துடைய பெயர் இப்பொழுது ஆவுடையார் கோயில்னு வழங்கப்படுகிறது. இந்த தலத்தை பற்றி குறிப்புகள்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். இந்த அற்புத தலத்தில் எழுந்தருளுள்ள எம்பெருமான்ட்ட வேண்டிக்கிறார். என்ன கேட்கிறார்? முருகா, பெண்ணாசையற்று உன்னாசை பெற்ற அருளா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாதத்தில் சமர்ப்பிப்போம். திருப்பெருந்துறை அமர் பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.